பாபாவிடம் நான் போகை எடுத்துக்கொண்டு வதனத்திற்கு சென்றேன். நான் பாபாவிடம் சென்றதும்
I reached the subtle world to offer bhog to Baba.
அனைத்து சகோதர சகோதரர்களின் அன்பு நினைவுகளை வழங்கினேன்.
As I went to the subtle world to
அன்பு நினைவுகள் வழங்கியவுடன் பாபா கேட்க ஆரம்பித்தார், குழந்தாய், உலகில் என்ன நடைபெறுகிறது, இங்கே அதாவது பாபா வீட்டில் என்ன நடைபெறுகிறது என்று கேட்டார்.
I was seeing Baba in the form of an angel in the clouds. There was Shiv Baba's light
இந்த செய்திகள் உங்களுக்கே என்னை விட அதிகமாக உங்களுக்கே தெரியும் என்றேன். பிறகு பாபா மிக அன்போடு புன்னகை செய்தார்.
and a special today in the subtle world, Baba's children in a form of angel were visible.
பிறகு பாபா கூறினார், குழந்தாய், Baba பார்த்து கொண்டிருக்கிறார். உலகில்
Baba said
அநேக வித பாதைகள் உள்ளன. பாதையாளர்கள் கூட நிறைய பேர்கள் உள்ளார்கள். அவரவர் விதத்தில் அவரவர் தன்னுடைய பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
that the Baba's children
Baba மேலும் பார்க்கின்றார், உலகில் கூட
from corporeal are made subtle and angel, and Baba is making a lot of effort.
ஏதாவது ஒரு பொருளை பிராப்தி செய்வதற்காக ஒரே ஒரு பாதையை மட்டுமே மேற்கொள்கிறார்கள்.
They're making a lot of effort,
ஒரே ஒரு வழிமுறையை
and Baba gives many methods to you children.
கையாள்கிறார்கள். அப்பொழுதுதான் தன்னுடைய லட்சியத்தை அடைய முடியும் என்று கருதுகிறார்கள். அதே போலதான் பாபாவின் குழந்தைகளும் கூட பாபாவின் தரப்பில் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
And Baba said many a time, children get that feeling, there is that pull and attraction,
பாபா பின்னாலேயே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று உலகில் உள்ள ஆத்மாக்கள் அலைந்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கூட பாதையை தேடி கொண்டிருக்கிறார்கள், தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார்கள், பார்க்கிறார்கள்.
and some children are unable to understand Baba's signal and I went to Vidhata.
ஆகவே சமயத்தின் அனுசாரமாக
Baba in that way seeing
Baba தன்னுடைய குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கின்றார், எச்சரிக்கையும் தருகின்றார், கூறுகின்றார், அறிவிக்கின்றார்.
there was
குழந்தைகளே, இப்பொழுது சமயம் மிகவும் சமீபத்தில் வந்து கொண்டிருக்கிறது.
full plate in front of Baba. Baba accepted the bhog with a lot of love and fed the bhog to all the souls.
பாபாவின் குழந்தைகள் கூட புரிந்து கொண்டார்கள், உலகத்தில் உள்ளவர்களும் புரிந்து கொண்டார்கள். பிறகு Baba கூறுகின்றார், இதுதான் கடைசி நேரமாகும்.
Baba said according to today,
அலைந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களும் பாபா வீட்டிற்கு சரணம் அடைவதற்காக வருவார்கள் என்கிறார்.
Baba reminded me. I said, Baba, what days today? I don't remember.
ஏனென்றால் லட்சியமும் ஒன்றுதான். பாதை காட்டக்கூடியவர்கள், பாதையில் அழைத்து செல்லக்கூடியவர் தந்தையும் ஒருவராவார்.
Today, Baba said, the date is 12th, the month is 12th, and it is 2024.
ஆகவே பிராமண குழந்தைகள் கூட
So there is 12 12 equals 24.
ஒற்றுமை என்ற கயிற்றால் இணைத்துள்ளார்.
You all have to become 16 celestial bodies complete.
Baba அனைவரையும் ஒரே பாதையில் செல்வதற்காக சமிக்ஞை காட்டுகின்றார். இது கூட பாபாவை பிரத்யக்ஷம் செய்வதற்காகவே நீங்கள் அனைவரும் அமர்ந்திருக்கிறீர்கள், முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
Not according to the date,
முயற்சி செய்வதற்கான பலன் குழந்தைகளுக்கு அவசியம் கிடைக்கும் என்று பாபா கூறினார்.
but Baba was helping all the children to attain completion.
இவ்வாறு பாபா மிக அன்போடும் கூறிக்கொண்டிருந்தார். இது நமக்கு எச்சரிக்கை செய்வதாகவும் தோன்றியது.
Now it is the last month,
பிறகு நான் பாபா முன்னால் போகை வைத்தேன்.
the end of the year, and Baba is imagining
எந்த குழந்தைகளுடைய விசேஷ நினைவோ அந்த நினைவுகளையும் பாப்தாதாவிற்கு நான் வழங்கினேன். இந்த சமாச்சாரத்தையும் நான் கொடுத்தேன்.
with a lot of love. Baba accepted the bhog.
பிறகு விசேஷமா பாபா குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகளையும் அன்பு நினைவுகள் பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்துவிட்டேன்.
Baba gave a lot of love and remembrance to the instrumental children, brothers and sisters.
Om Shanti.
I took Baba.